ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3ல் நாலாவதுல 5 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் எழுதலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நாலாவது தலைப்பு பெருக்கற் பலனை காண்கன்னா நம்ம பெருக்கணும். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் 35 பெருக்கல் 22. அப்போது பாருங்கள், கழித்தல் 35 பெருக்கல் 22 is equal to இது ரெண்டு பெருக்கிடலாம். பாருங்கள், இது கழித்தல் இது கூட்டல். அப்போ கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே வரும். இது ரெண்டு பெருக்கணும். பாருங்கள், 35 பெருக்கல் 22னா ஐ ரெண்டு 10க்கு 0 மீதி 1, 3 2 6, ஆறோட 1 கூட்டினீங்கன்னா 7, ஐ ரெண்டு 10 மீதி 1, 3 2 6 1 7. அப்போது 770 வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா கழித்தல் 770. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், கழித்தல் 10 பெருக்கல் 12 பெருக்கல் கழித்தல் 9. அப்போ 3 குத்துக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கலாம், அடுத்தது இது பெருக்கலாம். பாருங்கள், கழித்தல் 10 பெருக்கல் 12 பெருக்கல் கழித்தல் 9னா ஃபஸ்ட்டு இது ரெண்டு பெருக்கலாம். பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 10 பெருக்கல் 12 பெருக்கல் கழித்தல் 9. அப்ப பாருங்க, 10 12 பெருக்குனீங்கன்னா 120, 10 12 120. இந்த கழித்தல் இது கூட்டல்னா கழித்தல் வரும். அப்போ கழித்தல் 120 பெருக்கல் இது கழித்தல் 9. அப்ப பாருங்க, ரெண்டுமே கழித்தல் இருக்கிறதுனால கூட்டல் ஆகிடும். அப்போது 120 பெருக்கல் 9னா 0 9 0 2 9 18 மீதி 1 ஓர் 9 9 1 கூட்டினீங்கன்னா 10. அப்போ என்ன வருது? 1080. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1080. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க, கழித்தல் 9 பெருக்கல் கழித்தல் 8 பெருக்கல் கழித்தல் 7 பெருக்கல் கழித்தல் 6. அப்போ 4 நம்பர் கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது ரெண்டு பெருக்கலாம், இது ரெண்டு பெருக்கிட்டு நம்ம ஆன்சர் எழுதலாம். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கழித்தல் 9 பெருக்கல் கழித்தல் 8 பெருக்கல் கழித்தல் 7 பெருக்கல் கழித்தல் 6 is ஈக்குவல்ட்டுனா ரெண்டு ரெண்டு பெருக்கலாம். பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 9 பெருக்கல் கழித்தல் 8 மறுபடியும் பெருக்கல் கழித்தல் 7 பெருக்கல் கழித்தல் 6. அப்ப பாருங்க, 9 8 பார்த்தீங்கன்னா 72. அப்போது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். அப்போது இது 72, இது பெருக்கல், மறுபடியும் கழித்தல் கழித்தல்னா கூட்டல், 6 7 7 6 42. அப்போது இது 42ன்னு வரும். அப்போது ரெண்டுமே கூட்டல்னா கூட்டல்லே வரும் ஆன்சர். அப்போது இது ரெண்டு பெருக்குங்க. பாருங்க, இப்படி காட்டுறேன். 72 பெருக்கல் 42, 2 2 4, 7 2 14, 2 4 8, 7 4 28. அப்போ கூட்டினீங்கன்னா 4, 8 4 கூட்டினீங்கன்னா 12, மீதி 1, 1 1 கூட்டினீங்கன்னா 2, 2ஓட 8 கூட்டினீங்கன்னா 10, 0, மீதி 1, அப்போ 3. அப்போ ஆன்சர் என்ன வருது? 3024. அப்போது 3024. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். புரிஞ்சுதுங்களா?
அதுக்கப்புறம் பாருங்கள் நாலாவது கொஷினு, கழித்தல் 25 பெருக்கல் 0 பெருக்கல் 45 பெருக்கல் 90. 4 நம்பர் கொடுத்துக்கிறதுனால இது ரெண்டு இது பெருக்கலாம், அதுக்கப்புறம் இது ரெண்டு பெருக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டுமே சேர்த்து பெருக்கலாம். பாருங்கள், கழித்தல் 25 பெருக்கல் 0 பெருக்கல் 45 பெருக்கல் 90 is equal to இது ரெண்டு பெருக்கணும். பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 25 பெருக்கல் 0 மறுபடியும் பெருக்கல் இது 45 பெருக்கல் 90. பாருங்கள், கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும், ஆனால் 25 பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியமே வரும். அப்போது இது 0 பெருக்கல் இது ரெண்டு பெருக்கணும், 45 பெருக்கல் 90. அப்போது 5 0 0 4 0 0 5 9 35க்கு 5 மீதி 4 9 4 36, 36ஓட 4 கூட்டினீங்கன்னா 40. அப்போது இதுக்கு 0 5 0 4. அப்போ ஆன்சர் என்ன வருது? 4050. அப்போது 4050 நம்ம பெருக்கணும். பூஜ்ஜியத்தோட எந்த நம்பர் நீங்கள் பெருக்குனீங்க ஆனாலும் கூட பூஜ்ஜியம் தான் வரும். அப்போது இது 0 ஆன்சர். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0. அதுக்கப்புறம் பாருங்கள் அஞ்சாவது கொஷினு, கழித்தல் 2 பெருக்கல் கூட்டல் 50 பெருக்கல் கழித்தல் 25 பெருக்கல் 4. அப்போ இது ரெண்டு பெருக்குனா இது ரெண்டு பாருங்கள், கழித்தல் 2 பெருக்கல் 50 பெருக்கல் கழித்தல் 25 பெருக்கல் 4 is equal டுனா இது ரெண்டு பெரிய ப்ராக்கெட் கழித்தல் 2 பெருக்கல் 50 பெருக்கல் கழித்தல் 25 பெருக்கல் 4. அப்ப பாருங்க, கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும், 2 50 7 100 பெருக்கல் கழித்தல் கூட்டல்னா கழித்தலே 25 4னா 100. அப்போ கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். ஆனால் 100 100 பெருக்குனீங்கன்னா 10,000. அப்போ 10,000. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட நாலாவது தலைப்பில் இருந்தது 5 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இதோட முடிஞ்சிச்சு.